Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த ஜூன் மாதத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் முக்கியமான ஆன்மீக ரீதியான நாட்களும் வரும். அதனால் இந்த ஜூன் மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த ஜூன் மாதத்தில் இந்த முக்கியமான நாட்களில் ஒரு நாளானது வர இருக்கு. அந்த நாளில் ஏற்படக்கூடிய கிரக யோகங்களானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்த நேர்கள் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கிரக மாற்றம் கிரக சேர்க்கை அப்படின்னா நான் சொன்னல, அதெல்லாம் என்ன ரொம்ப முக்கியமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமானது தான். ஒவ்வொரு மாதமே கிரக பயிற்சி கிரக மாற்றம் இதெல்லாம் வந்து இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு சில மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக மாற்றம் கிரக சேர்க்கையானது ரொம்ப அற்புதமான விஷயமாக கருதப்படும். அந்த மாதிரி இந்த ஜூன் மாதத்தில் ரெண்டு முக்கியமான நாளில் வந்து ரொம்ப கிரக சேர்க்கையானது அதிகமாக ஏற்பட்டது. அது என்னைக்குன்னா ஒன்று ஜூன் ஐந்தாம் தேதி, இன்னொன்று ஜூன் ஏழாம் தேதி. ஜூன் ஐந்தாம் தேதி அன்னைக்கு சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குருவும் சுக்கிரனும் அறுபது டிகிரியில் சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் ஜூன் ஏழாம் தேதி சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து பயணத்தை செய்கிறாங்க. இந்த மாதிரி கிரகங்களுடைய சேர்க்கை பல நாள் கழித்து அதிகமாக ஒன்று கூடும்போது அது வந்து ரொம்பவே வித்தியாசமான முறையில் பலன்களை பிரதிபலிக்கும். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி பிரதிபலிக்கும் அப்படிங்கிற பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த இரு கிரக சேர்க்கைகளுக்கு அப்புறம் ஆன்மீக ரீதியாக ஒரு முக்கியமான நாள் வந்ததில் அது என்ன நாள்னா பௌர்ணமி தாங்க வந்தது. இந்த பௌர்ணமி சாதாரணமாக வந்த பௌர்ணமி கிடையாது. செவ்வாய்க்கிழமை வந்த வைகாசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில சக்தி வாய்ந்த பரிகாரம் நாம செய்யறதுனால நம்மளோட தலையெழுத்து மாறும். அது என்ன சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? கடன் தீர பரிகாரம். ஸோ கடன் தீர பரிகாரத்தை கண்டிப்பாக நீங்கள் செய்யறதுனால நிச்சயமாக உங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வரும். சரி வாங்க பரிகாரம் செய்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். சில நேரத்தில் நாம் கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது.
கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைவதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நம்ம வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேரெல்லாம் ஊரை விட்டு ஓடக்கூடிய நிலைமையில கூட இருப்போம். ஸோ கௌரவமாக வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகக்கூடிய காலமெல்லாம் வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்காது. தீரா கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையாக ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பங்குனி முடிஞ்சு வைகாசியில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷம். பங்குனியில் எப்படி உத்தர பௌர்ணமி விசேஷமோ அதே போல் வைகாசியில் விசாக பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இந்த டைம் ஒரே நாளில் தான் வரணும். ஆனால் இந்த வருடம் மாறி வந்திருக்கு. இருப்பினும் இந்த வைகாசி பௌர்ணமி கரெக்டாக செவ்வாய்க்கிழமை வந்ததுனால அதிக சக்தி உண்டு. இந்த நாள் நம்ம இறைவனோட வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கையும் சொல்லப்படுது. பௌர்ணமி அன்னைக்கு காலையில் நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து குளித்தாவே போதும். இதே போல் பௌர்ணமிக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இதே தண்ணீரில் குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா, தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியலை மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல் உங்களுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விடும். ஸோ இறைவனிடம் நம்பிக்கையோட வேண்டுதல் வைங்க, நல்லதே நடக்கும். சரி, நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன். ஒன்று சிவப்பு சந்தனம், இன்னொன்று குங்குமப்பூ. இந்த இரண்டு பொருட்களை தான் சேர்க்க வேண்டும். ஆக்சுவலி குடிக்கக்கூடிய தண்ணீரில் இதை சேர்க்கணும். எப்படிங்கிறத சொல்கிறேன். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து கொஞ்சம் சிவப்பு சந்தன பொடி, இரண்டே இரண்டு குங்குமப்பூவை போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்திருங்க. அப்புறம் ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரில் கலந்து நம்ம தலைக்கு ஃபஸ்ட்டு டே குளிக்கணும். அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளிக்கணும், தவறு கிடையாது. கட்டாய நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்கள் வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேறு வழி கிடையாது. அதே போல் பௌர்ணமி தொடங்கி அடுத்த பதினைந்து நாட்கள் இந்த தண்ணீரில் குளிப்பவர்களுக்கு நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பௌர்ணமிங்கிறதுனால மாலையில் உதயமாகக்கூடிய நிலவை பார்த்து வெட்ட வெளியில் அம்பாளையும் சந்திர பகவானையும் மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தை படிக்கணும். அது என்ன மந்திரம்னா லலிதாம்பிகை மந்திரம். ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகை அர்ப்பணம் அஸ்து ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவு பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லட்சுமி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைவதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். ஸோ இதுதாங்க ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட பரிகாரம். இந்த பரிகாரம் செய்து பயனடையணுங்கிறதுனால தான் கடன் தீரக்கூடிய பரிகாரத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம், உத்திராடதி, ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தான் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன்.
இதில் பிறந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து தாய்மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் அவங்களோடு நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியது வரும். அதுலேயும் வேலையில் கவனத்தோடு செல்வது நல்லது. ஏன்னா வேலையில் தான் பெரிய பெரிய ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. வேலையில் கவனத்தோடு இருந்தீங்கன்னா பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. யாரையும் நம்பி எதையும் ஒப்படைக்க வேண்டாம். பிள்ளைகள் வகையில் தேவையை பூர்த்தி செய்ய முற்படணும். உறவினர்களுடைய வருகையானது வீட்டில் இருக்கும். பெண்களுக்கு நீங்கள் எடுத்த காரியங்கள் சிறப்பாக செய்து முடித்து வெற்றி வாகையை சூட முடியும். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்ததுக்கு மேலே இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அதே சமயம் மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களுடைய மதிப்புக்கு ஆளாகக்கூடிய திறமை உங்களுக்கு ஏற்படும். திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும். அதனால் திறமையான செயல்பாடுகளை எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எல்லா நன்மைகளும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய்கள்லாம் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடையப்படும். தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். அட் the same time தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் நன்மை உண்டாகும். அதனால் விட்டு கொடுத்து போங்க. இது உங்களோட நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக ரேவதியில் பிறந்த மீன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். மனைவி வழியில் வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யணும். அப்போ தான் வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள்லாம் விலகி செல்வாங்க. இதுவே உங்களுக்கு பெரிய ஒரு இதாக இருக்கும். ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லாரிடமும் சமமாக பழகக்கூடிய குணம் இருக்கணும். அப்படிலாம் இருந்ததுன்னா நிறைய உங்களுக்கு நல்லது நடக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பு பெறுவீங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன்கள்லாம் வந்து உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகன தொடர்பான செலவு குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். ஸோ ரேவதியில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். நன்றி.